வணக்கம் நண்பா. ஒரு நாளைக்கு மூணு ட்ரெயின், பன்னிரெண்டு எஸ்இடிசி பஸ்ஸு, பதினஞ்சு ஆம்னி பஸ் இருக்கிற தென்காசி டு சென்னை ரூட்டில் போயிட்டு வர்றதுக்கு மக்கள் படுற கஷ்டத்தை நம்ம நாள்தோறும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சென்னைக்கு ஈக்குவலாக அதே மாதிரி ஒரு பெரிய ஐடி ஹப்பான பெங்களூருக்கு தென்காசியிலேருந்து போயிட்டு வர்றதுக்கு சரியான போக்குவரத்து வசதிகள் கிடையாதுங்கிறது நம்மள நிறைய பேருக்கு வந்து தெரிகிறதே இல்லை. ஏன்னா அதை பற்றி யாரும் பெருசாக பேசிக்கிட்டது இல்லை. இது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, இந்தியன் ரயில்வேக்கு கேட்டிருக்கு கண்டிப்பாக. அதுவும் இந்தியன் ரயில்வே தெற்கு துறைக்கு வந்து கண்டிப்பாக கேட்டிருக்கு. அவங்க இப்போதைக்கு வாரத்துக்கு ஒரு நாள் திருநெல்வேலியிலிருந்து தென்காசி வழியாக பெங்களூருக்கு ஒரு சிறப்பு ரயில் விட்டுருக்காங்க. அதாவது அது என்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த சிறப்பு ரயில் வந்து ஆப்ரேட் பண்ணுதாங்க. அதாவது இது எப்படி கிளம்புது அப்படின்னா, திருநெல்வேலியிலிருந்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை மூணு நாற்பதுக்கு கிளம்பி சேரன் மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழக்கடையம், பாவூர்சத்திரம், தென்காசி வழியாக Kadayanallur, Sankarankovil, Rajapalayam, Srivilliputhur, Sivakasi, Thiruthangal, Virudhunagar, as usual Madurai route வழியாக நமக்கு வந்து இந்த ட்ரெயின் போகுது. அதுக்கப்புறம் சேலம் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா குப்பம், பங்கார்பேட் அந்த வழியாக எஸ்எம்விடி பெங்களூருக்கு வந்து காலையில் அஞ்சு நாற்பதுக்கு வந்து ரீச் ஆகும். அதுக்கப்புறம் இந்த ட்ரெயின் அஞ்சு ஐம்பதுக்கு எஸ்எம்விடி பெங்களூர்லேருந்து கிளம்பி திங்கட்கிழமை மதியம் ஒரு மணிக்கு சிவமோகா டவுன் வந்து ரீச் ஆகும். இதே ட்ரெயின் அந்த திங்கட்கிழமை மதியம் ரெண்டு இருபதுக்கு கிளம்பி அதே ரூட் வழியாக ரிவர்ஸில் எஸ்எம்விடி பெங்களூர், கிருஷ்ணராஜபுரம், சேலம், நாமக்கல், கரூர், கொடைக்கானல் ரோடு, கடையநல்லூர், தென்காசி வழியாக திருநெல்வேலிக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து நாற்பத்தஞ்சுக்கு ரீச் ஆகும். ஆக்சுவலி இந்த ட்ரெயினை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தான் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த ட்ரெயினை வந்து மக்கள் வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பித்து அதுக்கு வந்து ஹை டிமாண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம காமிச்சோம் அப்படின்னா இதை வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாளாவோ இல்லை மூணு நாளாவோ நமக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் அதிகம். ஸோ மக்கள் வந்து இதை வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இதை வேணால் இந்த வீடியோட லாஸ்ட்டில் வந்து மறுபடியும் இந்த சார்ட் எல்லாத்தையும் நான் போடுறேன். ட்ரெயின் நம்பரோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் ரயில்வே துறையும் நமக்காக வந்து இந்த ட்ரெயினை வந்து பர்மனெண்ட்டாக ஆக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இதை கண்டிப்பாக வந்து எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.